Hi, hello viewers, welcome to Know Your Information channel. Jai வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பேச போகிறோன்னா, நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து டாக்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் விஓஏ அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம், ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் வந்து ரொம்ப லேட்டாக வராங்க, வராமலே இருக்காங்க, நம்மளுக்கு தகவல் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நம்ம எஸ்கலேட் பண்ணுறது, ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். இப்போ ஒரு டாக்டர் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. உள்ளே போயிட்டு கம்பவுண்டர் கிட்ட கேட்டால் இப்போ வருவாங்க, அப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய தாமதமாகுது, நம்ம டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம எஸ்கலேட் பண்ணுறது?
இது வந்து பொதுவா கிராம பகுதிகள்ல வந்து அதிகமான அந்த இஷ்யூஸ் இருக்கும். என்ன அப்படின்னா, இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க கரெக்ட்டா எடுத்துக்கல அப்படின்றது. இந்த கிராமங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா, பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கும். இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர்ஸ் வந்து ரெகுலரா வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊர்ல வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணா, அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் பெர்சன் என்ன, டிடி ஹெல்த் அப்படின்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இருப்பாங்க. நீங்க ரொம்ப சிம்பிள் தான். கூகுள்ல போயிட்டு டிடி ஹெல்த் அப்படின்ட்டு, இப்போ எக்ஸாம்பிள் மதுரை மாவட்டம்னு வச்சுக்கோங்களேன். DD health Madurai district contact number அப்படி போட்டீங்கன்னா வரும். அதில் ஜஸ்ட் எடுத்து கால் பண்ணி தெளிவாக நீங்கள் பேசணும். பேசுறது அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் எந்த லொக்கேஷனில் இருக்குது, அதாவது தாலுக் சொல்லணும், அந்த வில்லேஜ் சொல்லணும், எந்த பஞ்சாயத்து சொல்லணும், அதில் எந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரைமரி ஹெல்த் சென்டர் அப்படின்றது இருக்குது. அதில் டாக்டர் வந்து ரெகுலராக வரமாட்டேங்கிறாங்க, அப்படி இல்லை நர்ஸ் வந்து இர்ரெஸ்பான்சிபிளாக மக்களை வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுறாங்க. சில என்ன பண்ணால் டாக்டர் ஒழுங்காக இருப்பாங்க, மாத்திரை மருந்து கரெக்டாக எழுதி கொடுப்பாங்க, ஆனால் அந்த கம்பவுண்டர் வந்து மாத்திரையை வந்து ஒழுங்காக கொடுக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் கால் பண்ணி சொன்னால் அதுக்கு அவங்க கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா இமெயில் அட்ரஸ் அதிலே வரும். அதுக்கு நீங்கள் ஒரு மெயில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியே ஆகணும்.
ஓகே, இது எத்தனை நாளுக்குள்ள இந்த மாதிரி ரிப்ளை வரும், ரெஸ்பான்ஸ் வரும்?
இல்லை, எந்த ஒரு நம்ம புகார் கொடுத்தாலும் ஆஸ் பர் கவர்மெண்ட் ஜியோ படி 30 டேஸ்க்குள்ளாடி ரிப்ளை வரணும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணால் அங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இதை ரெகுலராக அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் ரெகுலராக கம்ப்ளைண்ட் பண்ணுனாங்கன்னு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டாக்டருக்கு மேலே ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. அவங்க ரெகுலராக டயத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர் வரல அப்படின்ட்டு ஏதோ நாலு திட்டு திட்டுவோம், இல்லைனா சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ எடுத்து போட்டு போயிட்டே இருப்போம். புகார் கொடுத்தாதான் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, அதை தவிர எடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி இப்போது வில்லேஜ் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா? ஸோ இப்போ நம்ம போனோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடு அங்கே போனவனே அங்கே அவர் இல்லை. ஸோ பக்கத்தில் யாருக்கிட்டனாவது தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னாலும் அங்கே போனால் எப்போ வருவாங்கன்றது சரியாக தெரியல. அதே மாதிரி ஏதாவது நம்பர் எழுதி வச்சுருக்காங்களா, அவங்கள ரீச் பண்ணாலும் ஸோ நம்பரை வச்சு ரீச் பண்ண முடியல. ஸோ அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன எடுக்கலாம்?
இப்போ வில்லேஜ் ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்துட்டு அவர் தான் வில்லேஜ் கலெக்டர்.
அவருக்கு அந்த வில்லேஜோடைய எல்லா ரெஸ்பான்சிபிளும் அவருக்கு தான். ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க்கும் இருக்கும். ஆனால் அவர் வெளியே போகிறதா இருந்தால் அங்கே வந்து நோட்டீஸ் போர்டு இருக்கும். வெளியே ஒரு போர்டு இருக்கும். அதில் எழுதி போட்டுட்டு அவரோட கான்டாக்ட் நம்பர் எழுதி போட்டுட்டு தான் அவங்க கிளம்பணும். சில வில்லேஜஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வரவும் மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவாங்க. ஸோ அது ஒரு சில வில்லேஜஸில் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வில்லேஜில் உள்ள மக்கள் வந்துட்டு ரொம்ப சிம்பிள் தான். அதே நம்ம சொல்கிறது தான். கூகுளில் போயிட்டு district revenue office contact number, for example Pudukkottai டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு வில்லேஜில் விஏஓ வரலன்னு வச்சுக்கோங்களேன், district revenue officer Pudukkottai district contact number and email ஐடினா அது வந்துடும். சிம்பிளாக கால் பண்ணி, சார் இந்த மாதிரி இந்த வில்லேஜ் ஆஃபீஸில் நிற்கிறேன், வில்லேஜ் ஆஃபீஸர் வரல, அவர் ரெகுலராக வர்றது கிடையாது அப்படின்றத மட்டும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அங்கே ரிஜிஸ்டர் ஆயிரும். இந்த வில்லேஜ் ஆஃபீஸில் இவர் வில்லேஜ் ஆஃபீஸர் ஒழுங்காக இருக்கிறது இல்லை அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆயிரும். ரெண்டாவது நம்ம மெயிலும் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்ன ஆகும்னா, நம்ம மேலே கம்ப்ளைண்ட் ரெகுலராக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து அவர் ஒழுங்காக வர ஆரம்பிச்சிருவார்.
ஓகே.
நீங்கள் புகார் தெரிவிக்காத வரைக்கும் அவர் அப்படி தான் இருப்பார்.
ஓ! இதே மாதிரி வில்லேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா, கால்நடை மருத்துவர்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அங்கேயும் இதே மாரி பிரச்சனைகள் நெறைய இருக்கு. என்னன்னா, இப்போ ஆளுங்க போறாங்க. அங்க போய் பார்த்தீங்கன்னா, அவர் இருக்க மாட்டேங்கிறாரு. ஸோ எப்ப வராங்கன்றதையும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, அடுத்தது இவங்கள பத்தி வேற யாருகிட்ட நம்ம எஸ்கலேட் பண்றது?
இவங்களுடைய வேலை வந்து கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அவங்களுடைய விவசாயிகள் வந்துட்டு அவங்க மாடு வந்து சரியில்லை, உடல்நிலை சரியில்லைன்னா அவங்க ஃபீல்டுக்கு போக வேண்டியதும் இருக்கும். ஃபீல்டில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, இங்கேயும் வர வேண்டியது இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டைமிங் அப்படின்றத நமக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது தான். ஆனால் சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் ஏரியாக்கே வரமாட்டார். அவர் கேட்டால் ஃபீல்டுக்கு போயிருப்பார், ஃபீல்டுலேயே இருக்க மாட்டார். ஹாஸ்பிட்டலில் இருப்பாரான்னு பார்த்தா அந்த கால்நடை மருத்துவமனையிலே இருக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் வந்து ஒரு கிராமத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அவங்க வந்துட்டு just animal husbandry district headquarters இருக்குது. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு போட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமை போட்டிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வரும், இமெயில் அட்ரஸ். இதே தான், அதே ப்ரொசீஜரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மேலே திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. ஒன்று அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்குவார், அப்படி இல்லைன்னா ஒழுங்காக வேலைக்கு வருவார். பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மக்களுடைய ச்சே என்ன இவர் ஒழுங்காக வரவே மாட்டேங்கிறார், நம்ம நாலு திட்டு திட்டின்னு மக்கள் போயிடுவாங்க.
கரெக்ட் தான் நீங்க சொல்ற மாரி.
அது அது பண்ணக்கூடாது. புகார் தெரிவிக்கணும். நம்ம இப்போ என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் பார்க்குறோம்ல, ஏன் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க மேலே புகாரே வரல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் அதிகமாக பண்ண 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 ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆமா.
ஆக்ஷன்னா உடனே வந்து சஸ்பெண்ட் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு பயம் வரும். ஓ, நமக்கு வந்து ப்ரமோஷன் கட் ஆயிரும், இன்கிரிமெண்ட் கட் ஆயிரும், அதனால நம்ம வந்து போயே ஆகணுன்ற ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்படுவாங்க.
தள்ளப்படுவாங்க. கரெக்ட். ஸோ உதாரணத்துக்கு அதே மாதிரி நம்ம ஒரு தாலுகா ஆஃபீஸ் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க போயிட்டு அங்க அங்க இருக்கிற நம்ம ஒரு ஸ்டாஃப் கிட்ட போய் கேட்கிறோம். ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கிறோம். அவங்களோட பதில் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி அநாகரிகமா இருக்கு. ஸோ இவங்கள பத்திலாம் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்?
இப்போ ஒரு தாலுகா ஆஃபீஸ் போறீங்க. இல்லன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கூட போறீங்க. அங்க இருக்கிற ஒரு ஸ்டாஃப் வந்து பப்ளிக்க வந்து அநாகரிகமா நடத்துறாங்க அப்படின்னா, நீங்க எக்காரணம் கொண்டும் அவங்ககிட்ட கவுண்டர் அட்டாக் பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது. ஏன் அப்படி கோவப்பட்டீங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு பணியாளரை பணி செய்ய விடவில்லை அப்படின்னு உங்க மேல ஒரு கேஸ போட்டு உள்ள தள்ளிருவாங்க. நீங்க தப்பே பண்ணலன்னா அந்த மாரி நடக்கும். இதுக்கு நீங்க சிம்பிளா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா எம்ப்ளாயீஸ், அதாவது ஒரு ரெகுலர் எம்ப்ளாயியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐடி கார்டு போட்டிருப்பாங்க. அதுல அவங்க பேர் இருக்கும், அவங்க டெசிக்னேஷன் இருக்கும், அவங்களுடைய ஐடி நம்பரும் இருக்கும். நீங்க சிம்பிளா அவங்க யாரு அப்படின்றத பேர் எழுதிக்கோங்க. அவரோட டெசிக்னேஷன் வச்சுக்கோங்க. எழுதிட்டு நீங்க வந்துருங்க.
ஸோ இப்போ நான்
வந்துட்டு நீங்க நேரா வந்து மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு புகார். நான் அந்த டேட்ல இவர பார்க்க போனேன். அவர் எந்தெந்த மாரிலாம் என்ன வந்து அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு, அநாகரிகமா பேசினாரு, அவர் என்ன வார்த்தை பேசினாரோ அதையும் அதனால அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி குடுத்துருங்க. உங்களால முடிஞ்சா வந்து மண்டே வந்து எப்பவுமே வந்து ஒரு மண்டே பெட்டிஷன் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு. அங்க குடுத்துட்டீங்கன்னா போதும். கண்டிப்பா அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே.
முக்கியமா என்ன அப்படின்னா, இவங்க இந்த ஆபீசர்ஸ் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு கூட பயப்பட மாட்டாங்க. ஓகேவா? ஆனா, அவங்க மேல ஒரு புகார் வந்துறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஏன்னா புகார் வந்துச்சுன்னா, அதன் மேல ஆக்ஷன் கண்டிப்பா இருக்கும். அவங்களோட இன்கிரிமென்ட் கட் ஆகும், புரமோஷன் கட் ஆகும், மேபி ட்ரான்ஸ்ஃபர் கூட கட் ஆகுற வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாரி உள்ள பயப்படுவாங்க.
புரியுது.
அதனால நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ அவங்க மேல புகார் குடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு அவங்க வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ற மாரி நடந்துக்குவாங்க. இல்ல அப்படின்னா அநாகரிகமா தான் பேசுவாங்க.
இப்ப நம்ம ஒரு சில ஆஃபீஸ்லாம் போறோம். அந்த இடத்துல போனவொனே வந்து ஐடி கார்டு இல்லாம நெறைய பேர் இருக்காங்க. ஸோ இவரு தான் வந்து அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபா என்னன்றது நம்மளுக்கு தெரியல. அந்த மாரி பட்சத்தில நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணி எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் குடுக்குறது?
இப்போ என்ன அப்படின்னா, இப்போ எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயுமே 2 டைப் ஆஃப் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ரெகுலர் பெர்மனன்ட் எம்ப்ளாயி, இன்னொருத்தர் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ். பெரும்பாலும் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ் தான் வந்து ஐடி கார்டு போடாம இருப்பாங்க. ரெகுலர் எம்ப்ளாயீஸ் கண்டிப்பா அவங்க ஐடி கார்டு போட்டிருக்கணும். அதுதான் ரூல். ஐடி கார்டு போடலனாலே அவர் ஐடி கார்டு போடல அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸா இருந்தா அவங்க ஐடி கார்டு போட மாட்டாங்க. நீங்க வந்து போறீங்க அப்படின்னா, அவர் ரெஸ்பான்ஸ் நீங்க போறீங்க, அவர் ரெஸ்பான்சிபிள் பண்ணல அப்படின்னா நீங்க ப்ராப்ளம் இல்ல. அவர விட்டுருங்க. ஐடி கார்டு யாரு போட்டிருக்காங்களோ அவங்கள புடிங்க. அவர்கிட்ட பேசுங்க. அவரு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா, அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா தான் ஆக்ஷன் பயங்கரமா இருக்கும். அல்ல அந்த மாரிப்பட்ட ஸ்டாஃப்ப பார்த்து நீங்க கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் வரலன்னா, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
புரியுது. இப்போ ஒரு நபர் வந்து பேங்க்குக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி. ஸோ 10 மணிக்கு உள்ள போகும்போது, ஒரு சில ஸ்டாஃப் தான் இருக்காங்க. மத்த பிளேஸ்க்குலாம் வந்து ஸ்டாஃப்ங்க வரமாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்க வந்து லேட்டா வரும்போது நம்ப அந்த கவுண்டர்ல போய் நிக்கிறோம். போயிட்டு சார் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் சீக்கிரமா பண்ணுங்கன்னு சொன்னா, அவங்களோட பதில் எப்படின்னா ரொம்ப ஹார்ஷா இருக்கு. ஓகேவா? ஏன்னா அவங்க வந்ததும் லேட்டு. பட் சர்வீஸ் அந்த டைம்க்குள்ள குடுக்க சொன்னா, பதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து நம்மள ஹர்ட் பண்ற மாரி சொல்றாங்க. அந்த மாரி ஆளுங்கள எல்லாம் எப்படி நடவடிக்கை எடுக்கலாம்?
ஒரு பிரான்ச்ல வந்துட்டு ஸ்டாஃப் கரெக்ட் டைம்க்கு வரமாட்டேங்கிறாருன்னா, அங்க இருக்கிற மேனேஜர் சரியில்ல அப்படின்றது தான் அர்த்தம் ஃபர்ஸ்ட்டு.
ஏன்னா அவர் கரெக்ட்டா டயத்துக்கு வந்தாருன்னா எல்லாருமே வந்துருவாங்கல்ல. மேனேஜருக்கு முன்னாடி வந்துருவாங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட். 2வது உள்ள போயிட்டு அவங்க வந்து நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா பேங்க் நமக்கு சர்வீஸ் பண்றதுக்காக தான் இருக்கு. அவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக நம்ம இல்ல. ஓகேங்களா? அப்படி அவங்க வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லுமே அந்த பேங்க் எல்லாமே லீட் பண்றதுக்குன்னு லீட் பேங்க் அப்படின்ற ஒரு இது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எந்த பேங்க் அதிகமா இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஐஓபி அதிகமா இருக்குன்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா, அந்த பேங்க் தான் லீட் பேங்கா இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல ஒண்ணு இருக்கும். ஸோ அந்த லீட் பேங்க்குக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஓகேவா? அப்படி இல்ல அப்படின்னா நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னா, இந்த பேங்கர்ஸ்க்கு ஒரு மீட்டிங் போடுவார் மாவட்ட ஆட்சியர். ஸோ அந்த பேங்க்ல வந்து இந்த எம்ப்ளாயீஸ் வந்து எங்களை இந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளா ரிப்ளை பண்றாங்க, அநாகரிகம் நடத்துறாங்க அப்படின்னா, நீங்க மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு புகார் குடுத்தீங்கன்னா, அந்த புகார் வந்து என்னன்னா, அந்த பேங்கர்ஸ் மீட்டிங்ல வந்து அத கொரியா எடுத்து அங்க வந்து பேசுவாங்க.
பேசுவாங்க.
ஸோ அப்ப அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வாய்ப்பு இருக்கு. 2வது அவங்களுடைய ஹைரார்கி, அதாவது ரீஜனல் ஆஃபீஸ் இருக்கும். இல்லைன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். சோனல் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம கூகுள்ல பார்த்துடலாம். இப்போ ஐஓபிக்கு சோனல் ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மதுரையில இருக்கீங்க. மதுரையில ஐஓபிக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு? அது ஒரு சின்ன வில்லேஜஸா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும் பேங்குக்கு. ஏன்னா பிரான்ச்சஸ் கம்மியா வச்சிருப்பாங்க இல்லையா? சில இதுல என்ன இருக்குன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் கூட இருக்கலாம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கனாலே போதும். அந்த அந்த மேனேஜர் டைரக்ட்டாவே விசிட் பண்ணுவாங்க. வந்து செய் செய்ன்னு செஞ்சு அனுப்புவாங்க. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பெர்ஃபெக்ட்டா இருக்கும் பேங்க்.
ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணால் ஸோ இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்ல, பொதுவாவே நீங்க மக்கள் வந்து புகார் தெரிவிக்கிறது இல்ல. அதான் ஃபேக்ட். நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா, அதுக்கு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
எதுக்காக மக்கள் பயப்படுறாங்கன்னா, ஸோ இது பின்னாடி நம்ம சுத்துறது, இதுக்காக ஒரு டைம் வேஸ்ட் ஆகிடும்ன்றதால தான் நிறைய பேர் வந்து புகார் கொடுக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எழுதி போய் குடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால். 10 நம்பர டைப் பண்ண எவ்வளோ நேரம் ஆகப் போகுது? எல்லாரும் மொபைல்ல ஜிமெயில் வச்சிருக்காங்க. அந்த மெயில் ஐடி எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு, நான் அந்த டைம்ல நான் அந்த பிரான்ச்சுக்கு நான் விசிட் பண்ணேன். பிரான்ச்ல வந்து டைமிங்க்கு யாருமே இல்ல. அந்த மாதிரி வந்துட்டு அவங்க வந்து இந்த ஸ்டாஃப் அவங்க எல்லாருமே ஐடி கார்டு போட்டிருப்பாங்க. பேங்க்ல கம்பல்சரியா ஐடி கார்டு போடணும். அவங்களோட ஐடி கார்ட பார்த்துட்டு இந்த ஸ்டாஃப் வந்து இந்த மாதிரி அநாகரிகம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணி நீங்க மெயில் பண்ணுங்க. கண்டிப்பா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆக்ஷன் எடுத்தே ஆகும்.
Okay.
எடுக்காம இருக்கவே மாட்டாங்க. மக்களே, இந்த மாதிரி உங்க ஏரியால இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னா, கண்டிப்பா அவங்க மேல புகார் குடுங்க. புகார் குடுத்தா தான் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்தா தான் அவங்க ஒழுங்கா வேலை செய்வாங்க. நமக்காக அவங்க இருக்கிறாங்கன்ற பட்சத்தில அவங்க சரியா வேலை பண்ணலன்னா, அவங்கள வேலை செய்ய வைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதனால தயவு செய்து புகார் குடுக்க மறக்காதீங்க.
Thank you viewers. Thanks for வாட்சிங் Know Your Information channel. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி.